தோல்வியிலிருந்து தான் வெற்றி பிறக்கிறது. நமக்கான பயத்திலிருந்து தான் நமக்கான தைரியமும் பிறக்கிறது. நம்மளை அலட்சியப்படுத்தும் பொழுதுதான் நமக்கான லட்சியங்கள் கூட பிறக்கிறது. சிலர் பட்ட அவமானங்கள் தான் பலருடைய மானங்கள் காப்பாற்றப்படுகிறது. சிலருடைய உணர்வுகள் அலைகழிக்கப்படும் பொழுதுதான் அவங்களுடைய உணர்ச்சிகள் மேலோங்கி தட்டி எழுப்பி வெளிப்பட்டு விடுகிறது. இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குங்க. அது என்னன்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி அட்ரினலின் அப்படின்னா ஒரு பதற்றம் நிறைந்த சூழ்நிலை, ஃபைட் ஆர் ஃபிளைட் மோடு, போராடு அல்லது ஓடு, அந்த மாதிரியான மனநிலையில இருக்கிறதுக்கான ஹார்மோன் அட்ரினலின் பார்த்தோம். அடுத்தது கார்டிசோல்னு பார்த்தோம். அது வந்து நாட்பட்ட மன அழுத்தம், மன உளைச்சல், அது தொடர்ந்து நம்மளை கஷ்டப்படுத்துறது அப்படின்னு பார்த்திருந்தோம். ஆனா இந்த மாதிரி சூழ்நிலையில பயமும் பதட்டமும் இருக்கக்கூடிய நடுவுல ஒரு ஹார்மோன் வேலை செய்யுது. அதுதாங்க எபினெப்ரின் அல்லது நார் அட்ரினலின் சொல்லுவாங்க. இதுதான் உங்களுடைய தைரியத்தை பயத்துக்கு நடுவுல பூக்கிற தைரியமா செயல்படுற விஷயம். இந்த ஹார்மோன் பத்தி முழுசா கீழே இருக்கிற வீடியோல நான் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.